Hi friends, இப்போ நம்ம புடலங்காய் rings எப்படி செய்ய போகிறோன்னு தான் பார்க்க போகிறீங்க. இது ரொம்ப ரொம்ப சிம்பிள், அதே டைமில் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் வந்து எங்கள் செடியிலே காய்ச்ச புடலங்காய் எடுத்து தோல் மட்டும் நல்லா பீல் பண்ணி எடுத்துக்கிறேன். குழந்தைங்க நிறைய பேர் வந்து புடலங்காய் சாப்பிடவே மாட்டாங்க. கூட்டு மாதிரியோ இல்லை நம்ம செய்கிற மாதிரி பொரியல் மாதிரியோ செஞ்சால் சுத்தமாக பிடிக்காது. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க, இன்னும் வேணும் வேணும்னு கேட்டு சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த புடலங்காய் வந்து நம்ம செடியிலே காய்ச்சது ரொம்ப ஃப்ரெஷ்ஷான புடலங்காயில் செய்யும்போது டேஸ்ட் இன்னமும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதோட ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். தோல் எல்லாமே நல்லா பீல் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இதை வந்து நான் rings மாதிரி கட் பண்ணிக்க போகிறேன். இந்த மாதிரி ஷேப்பில் செஞ்சிங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. உள்ளே இருக்கக்கூடிய விதை வந்து நான் எதுவும் எடுக்க போகிறதில்ல. ஏன்னா இது வந்து ரொம்ப பிஞ்சு புடலங்கான்றதுனால அந்த விதையோடவே நான் வந்து பொரிக்க போகிறேன். ஒருவேளை நீங்கள் கடையிலேருந்து வாங்குறீங்க இல்லை முத்தி போயிருக்கு அப்படின்னா நீங்கள் உள்ளே இருக்கக்கூடிய விதையை வந்து எடுத்துடலாம். இதை வந்து நான் கட் பண்ணிட்டதுக்கப்புறம் தான் வந்து தண்ணியில் சேர்த்து கழுவ போகிறேன். நிறைய பேர் வந்து அப்படியே கழுவியும் தண்ணியில் சேர்ப்பாங்க. நான் வந்து தண்ணி எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. நம்ம அந்த அலசி எடுப்போம் பார்த்தீங்களா, அதில் இருக்கக்கூடிய ஈரப்பதத்துலேயே இந்த மாவு எல்லாமே போட்டு பிசைய போகிறேன். அப்போ தான் கன்சிஸ்டன்சி வந்து கரெக்டாக வரும். அதுக்காக தான் இப்போ எல்லாத்தையுமே நான் கட் பண்ணி தண்ணிக்குள்ளே சேர்த்துக்கிட்டேன். இதுக்கப்புறம் இதை நல்லா கழுவி எடுத்து ஒரு அகலமான பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ என்னென்ன பொருட்கள் சேர்க்கணுமோ அது எல்லாத்தையும் சேர்த்து சூப்பராக நம்ம மேரினேட் பண்ணி வச்சிடலாம். அதுக்கு வந்து நான் 2.5 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். கடலை மாவு கொஞ்சம் அதிகமாக போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கோட்டிங் வந்து நல்லாயிருக்கும். அதுக்காக தான் கடலை மாவு போட்டதுக்கப்புறம் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிறேன். இதில் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து கடலை மாவு, கார்ன்ஃப்ளவர் இல்லைனா கூட பரவாயில்ல. 1.5 ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் சேர்த்ததுக்கப்புறம் 1.5 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். அரிசி மாவு நம்ம சேர்க்கும் போது அந்த கிறிஸ்பினஸ் வந்து நல்லாயிருக்கும். அதுக்காக தான் அரிசி மாவு சேர்க்கறது. அது இல்லாமல் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லாயிருக்கும். இப்போ இதை மூணுத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் பொடி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வந்து இந்த மாவுலாம் சேர்க்க முடியாது அப்படின்னா நீங்கள் சிக்கன் 65 மசாலா இருக்குல்ல, அதை கூட சேர்த்து நீங்கள் செஞ்சுக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். அடுத்து தேவையான அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கிறேன். சால்ட் சேர்த்ததுக்கப்புறம் அதிலே பார்த்தீங்கன்னா நம்ம அலசி எடுத்தோம் இல்லையா, அந்த தண்ணியே இருக்கும். அதனால் நம்ம தண்ணி எதுவுமே ஆட் பண்ண வேணாம். இந்த டைமில் வந்து கொஞ்சமாக கலர் சேர்த்துக்கிறேன். என் பசங்களுக்கு கலர்ஃபுல்லாக இருந்தால் தான் பிடிக்கும். அதனால் கொஞ்சமாக கலர் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு கலர் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து சேர்த்துக்கலாம். 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு கரம் மசாலாவோட ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து பிடிக்காது, அதனால் வந்து நான் சேர்க்கல. அவ்வளோதான். இப்போ இதுலேயே வந்து நீங்கள் அப்படியே உதிர்த்து உதிர்த்து விட்டு நீங்கள் பிசைஞ்சு எடுத்தீங்கன்னா சூப்பராக வந்து ரெடி ஆகிடும். தண்ணி எதுவுமே நான் ஆட் பண்ணலை. உங்களுக்கு ஒருவேளை ரொம்ப கட்டியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தான் பிசையணும். ரொம்ப தண்ணி ஆகிடுச்சுன்னா அந்த மசாலா வந்து புடலங்கால் வந்து ஒட்டவே ஒட்டாது. அதுக்கப்புறம் நம்மளுக்கு அந்த பிரிஞ்சு வந்து புடலங்காய் தனியாகவும் அந்த மசாலா தனியாகவும் நிற்கும். அப்படி இருந்தால் டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. இந்த மாதிரி நீங்கள் தண்ணியே விடாமல் நீங்கள் உரசி எடுத்தீங்கன்னா தான் நல்லா கிறிஸ்பியாக வரும். இப்போ அவ்வளோதான். இதை வந்து ஒரு 10 நிமிஷம் அப்படியே தனியாக ஒதுக்கி வச்சுருங்க. அதுக்குள்ளே நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இதை தனித்தனியாக அப்படியே உதிர்த்து விடுங்களேன்.
ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளேயே பார்த்திங்கன்னா சூப்பராக உங்களுக்கு வந்து புடலங்காய் rings வந்து ரெடி ஆகிடும். குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். நல்லா சூடான எண்ணெயில் போடும்போது தான் உங்களுக்கு நல்லா அது வந்து பொரிஞ்சு வரும். எண்ணெய் காயாத முன்னாடியும் போடக்கூடாது. இப்போ போட்டதுக்கப்புறம் ஒரு கொத்த அளவுக்கு கருவேப்பிலை வந்து நான் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி வறுவல் பண்ணும்போது எதுவாக இருந்தாலும், அது நான்வெஜ்ஜாக இருந்தாலும் சரி வெஜ்ஜாக இருந்தாலும் சரி, கருவேப்பிலை போட்டிங்கன்னா இன்னும் நல்லா ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நல்லா ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் நம்ம கரண்டி வச்சு திருப்பி விட்டுக்கலாம். இது ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும் செய்யறதுக்கு, ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக குழந்தைங்க விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. அவ்வளோதான். இப்போ கரண்டி வச்சு நம்ம திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்திங்கன்னா சூப்பராக புடலங்காய் rings வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் என்ன வேணால் சொல்லிக்கலாம், புடலங்காய் சில்லி இல்லை புடலங்காய் வறுவல் எப்படி வேணால் சொல்லிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இன்றைக்கி காலையில் எங்கள் வீட்டில் வந்து இதுதான் செஞ்சுருந்தேன். அடுத்து ஒரு சிஸ்டர் வந்து வெண்டைக்காய் இந்த மாதிரி வெண்டைக்காயில் செய்யறதுன்னு கேட்டிருந்தீங்க. அதை வந்து நான் இன்னொரு நாள் வந்து செஞ்சு காட்டுறேன். அவ்வளோதான். இப்போ நல்லா வெந்துருச்சு. இதுக்கப்புறம் வந்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு இதை மாற்றிக்கலாம். நல்லா கொஞ்சம் முருவலாக விட்டு எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இல்லை உங்களுக்கு சாஃப்டாக வேணுன்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே எடுத்துடலாம். இது சீக்கிரமாகவே வெந்துடும். அவ்வளோதான், சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சா. இதில் சவுண்டு கேளுங்க. நல்லா மொறு மொறுன்னு இருக்கா? அரிசி மாவு போடுறதுனால தான் இந்த மொறு மொறு போகிறது. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா வீடியோக்கு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.